வணக்கம். இன்று நாம பேச போகிற விடயம் என்னன்னு சொன்னால், ஆன்மீகம் என்ற பெயரில் என்னென்னவோ நடக்குது. நான் கடவுள் என்று சொல்லிக்கொண்டு தங்களை வழிபட சொல்லும் போலி சாமியார்களை நாம் ஏன் ஏற்க வேண்டும், வேண்டுமா வேண்டாமா என்பதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஜக்கம்மா, அவன் உன்னை அவமானப்படுத்திட்டான், அவனை ரத்த கக்கவை.
ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கு புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டால் தான் நம்மளோட வீடியோ வந்து உங்களுக்கு அடிக்கடி காட்டும். அது மட்டும் இல்லை, நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னமும் நம்ம வீடியோ செய்கிறதுக்கும் எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷன் வேணும் இல்லையா? ஐயோ ஒவ்வொரு நாளும் வீடியோ செய்கிறதுன்றது சும்மா ஈஸியான விடயம் கிடையாது. தேடி தேடி ஆராய்ச்சி செஞ்சு அந்த விடயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது நம்மளுடைய கடமை. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி விட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா இந்த புது அல்கோரிதத்தில் வந்து இப்போ லைக் பண்ணாதான் என்னோட பத்து பேருக்கு வீடியோ காட்டுது. சர்ச்சைக்குரிய அன்னபூரணி அரசு அம்மா இவரை நாம் பக்தியோடு பார்ப்போமா அல்லது உண்மையை புரிந்து கொள்வோமா? வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவரை காதலிக்கலாம், திருமணம் செய்யலாம், அதெல்லாம் அவர்கள் அவங்களோட உரிமை. ஆனால் அந்த காதலை வந்து தெய்வீக கல்யாணம் என்ற பேரால் அதை நகைச்சுவை அல்லவா, அதை நம்பிக்கையை வந்து வஞ்சிக்கும் ஒரு மோசடி.
ஆஹா.
இவங்களை பற்றி தெரியாதவங்க ஒன்றுமே இல்லை. இது போன வருடம் அதுக்கு முதல் வருடமெல்லாம் ரொம்ப பேரடிப்பட்ட ஒரு சாமியார் தான் அவங்க. இப்போ யாழ்ப்பாணம் வர இருக்கிறாங்க. தன்னை ஆதி பராசக்தியின் அவதாரம் என்று அவங்க சொல்றாங்க. தன்னை கடவுள் என்று சொல்றாங்க. தன் சிலையே கோயிலில் வச்சு பூஜை செய்கிறாங்க. இது ஆன்மீகமா? யார் இந்த அன்னபூரணி அரசு அம்மா? இது எல்லாத்தையுமே நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஃபுல்லாக வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கும் இந்த விடயம் வந்து ஃபுல்லாக புரியும்.
Okay boss.
தமிழகத்தின் சிவகங்கை மாவட்டத்தில் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர் தான் இந்த அன்னபூரணி அரசு அம்மா. செங்கல் மாவட்டத்தில் அன்னபூரணி அரசு அம்மன் என்ற ஒரு பெயரில் தொண்டு நிறுவனத்தை தான் முதல்ல நடத்தினாங்க. தன்னை கடவுளின் அவதாரம் என்று சொல்லிக்கொண்டு அன்னபூரணி அரசு அம்மனாக தன்னை மாற்றிக்கொண்டு பக்தர்களுக்கு ஆசி வழங்கி வந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தனது கணவர் மற்றும் பதினான்கு வயது பெண் குழந்தையை பிரிந்துவிட்டு காதலரான அரசு என்பவரை திருமணம் செய்து கொண்டு வந்தார்.
அம்மா ஸ்ரீதேவி, சீக்கிரமா அம்மா, சீக்கிரமா.
திருமணம் செய்து வாழ்ந்து கொண்டு வந்தார். இப்ப வழங்குத அந்த அரசுன்றது இப்பதான் வந்ததுச்சு. முதல்ல இந்த அரசு பெருசா பேர் படல. இதில் கணவன் அரசு உயிர் இழந்து விட்டதால் அவரது நினைவாக அரசின் உருவச் சிலையை வடிவமைத்து கடவுளாக வழிபட்டு வந்தார். இதன் பிறகுதான் செங்கல்பட்டில் அன்னபூரணி அரசு அம்மன் என்ற ஒரு தொண்டு நிறுவனத்தை நடத்தினார். மேலும் தன்னை கடவுள் என்று கூறிக்கொண்டு பக்தர்களுக்கும் ஆசி வழங்கி வந்தார்.
இது சமூக வலைத்தளங்களில் பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியது. நிறைய பேருக்கு இது ஞாபகம் இருக்கும். ஏன்னா இது பேர் போன விஷயம். அதாவது முதல்ல நம்மளுடைய நித்யானந்தர் இருந்தார், அதுக்கு பிறகு இப்போ இவங்க தான் அந்த பேர் போனால் நடுவில் அந்த நம்மளோட இந்த சாமியாரும் இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ திரும்ப சொல்லணும்னு யோசிக்கிறேன். இந்த வீடியோ வந்து சமயத்தையோ இல்லாட்டி அவங்களுடைய வழிமுறைகளையோ அதை பற்றி வாதிடுறதுல இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொண்டு வரதான். சரியா, தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து அன்னபூரணியா தனது ஆன்மீக சொற்பொழிவை யூடியூப் மூலமாக நடத்தி வந்தார். நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க லிங்க் வேணும்னா லிங்க் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, உங்களுக்கு நான் லிங்கை தரேன். மேலும் திருவண்ணாமலையில் கீழ்பொத்தனார் ராஜா தோப்பில் பகுதியில் ஒரு ஏக்கர் நிலத்தை வாங்கி அங்கு ஆசிரமம் அமைத்து வந்தார். ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி நடத்தி இடம் தேடி அலைய வேண்டியிருக்கிறது. இதனால் என்னிடம் இருந்த பணத்தை வைத்துதான் இங்கே இடம் வாங்க முடிந்தது என்று அவர் சொன்னாங்க. இனிமேல் இங்குதான் ஆன்மீக பணியை தொடர்வேன், யாருக்கும் அருள்வாக்கு சொல்ல மாட்டேன், ஆன்மீகத்தை மட்டும் தான் சொல்வேன் என்று அன்னபூரணி கூறியிருந்தார். மேலும் அரசு என் கடவுள் என்று கூறி அவருக்கு சிலை அமைத்ததாகவும் கூறினார். தொடர்ந்து நான் சாமியார் கிடையாது, கடவுள் என்று தன்னைத்தானே சொல்லி கோவிலை கட்டினார். இந்த கோவிலில் சாமியாக அவரது சிலையை வடிவமைத்தார். மேலும் பூஜை செய்வது அனைத்தும் தனக்கே செய்து கொண்டார். இதுதான் அந்த இந்த கடவுளுக்குடைய வழிபாட்டு முறை.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
குறிப்பாக அவர் கட்டிய கோயில் கும்பாபிஷேகத்தில் அன்னபூரணி அம்மன் போலவே சேலை அணிகலன் அணிந்து கொண்டு அம்மனாகவே காட்சி அளித்தார். அம்மனாகவே காட்சி அளித்தார். இந்த படத்துல தெரியுது இல்லையா? இந்த மாதிரி அபிஷேகமும் அம்மன் வேடமிட்டிருந்த அன்னபூரணிக்கே செய்யப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவிலும் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு அன்னபூரணி அம்மாவிடம் ஆசையும் பெற்றார். ஏராளமான பெண்களும் ஆண்களும் கலந்து கொண்டு பாத பூஜை செய்து காலை தொட்டு சூடமேற்றி வழிபட்டனர். இது தொடர்பான வீடியோவும் இணையத்தில் பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியது. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிலையில்தான் ரோஹித் என்பவரை திருமணம் செய்ய போவதாக சோசியல் மீடியாவில் சொல்லியிருந்தார். ஃபேஸ்புக்கில் எங்கேயோ சொல்லியிருந்தார். எனது கணவன் அரசு என்பவரை திருமணம் செய்து அதே இருபத்தெட்டாம் தேதி தான் இந்த திருமணம் நடக்க இருக்கிறது. ரோஹித் என்பவரும் ஆன்மீகத்துக்காக தன்னவே அர்ப்பணித்துக் கொண்டவர். மேலும் அன்றைய தினம்தான் அரசின் அடுத்த பரிணாம நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆசீர்வாதம் பெற்றுச் செல்லுங்கள் என்று அவர் கூறியிருந்தார். அதன்படி கடந்த வருடம் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி அன்னபூரணி ரோஹித் திருமணம் நடைபெற்றது. இந்த அன்னபூரணிக்கு மூன்றாவது திருமணம் என்றே சொல்றாங்க. தெய்வீக திருமணம் என்ற பெயரில் திருவண்ணாமலை கீழ்பொத்தனூர்ல இவங்களுடைய திருமணம் வந்து நடைபெற்றது. திருமணம் முடிந்த நிலையில் இனி இவர்கள் இருவரும் இணைந்து ஜோடியாக பக்தர்களுக்கு ஆசி வழங்குவாங்க என்று சொன்னாங்க.
ஏண்டா நியாயமா பண்ணுங்கடா.
இதை விட ஒரு பிரமாதமான இன்னொரு சம்பவம் ஒன்று இருக்கு. இந்த பெண் சாமியார், அதாவது இந்த சாமியார் அன்னபூரணி அம்மா யாருன்னு தேடி பார்த்தா தமிழ்நாட்டில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாக கொண்டிருந்த சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில் ஒரு கலந்துக்கிட்ட ஒரு காதல் பஞ்சாயத்துக்கு வந்திருந்தார். அவங்க தான் இவங்க. இது ஏற்கனவே தெரிஞ்ச நியூஸ் தான், ரெண்டாலும் தெரியாதவங்களுக்கு இது ஒருக்கா சொல்கிறது தான் போடுறோம். அப்புறம் கமெண்டில் இதெல்லாம் பழைய நியூஸ்னு போட்டு வர்றாங்க. இது ஏற்கனவே தெரிஞ்சதை மக்களுக்கு ஒருக்கா சொல்கிறேன்.
என்ன எதுக்கு முன்ன பேசி பாக்குறியா?
என்ன இவங்க வா வாரது நம்ம யாழ்ப்பாணத்துக்கு. சாதாரணமான ராஜசேகரனாக பிறந்து திருவண்ணாமலையில் ஆசிரமம் தொடங்கி இருபத்தெட்டு நாடுகளில் எண்ணூறு கிளைகளை தொடங்கியவர் சாமி நித்யானந்தா.
அது மட்டுமா, ஆசிரமம் தொடங்கி இருபது ஆண்டுகள்ல கைலாசா என்ற தனிநாட்டையும் உருவாக்கினார். அது தனி வரலாறு. இந்த ஆதிசக்தி அன்னபூரணி அம்மாண்டா சாமியார் அவதாரம் தொடர்பில் இணையத்தில் தெரிக்க விட்டு வந்த நெட்டிசன்கள் நித்யானந்தாவுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு இருப்பதாகவும் வச்சு செஞ்சாங்க. ஆனா அவங்க அதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சாலும் அடுத்த மாசம் இன்னொரு டூ வீக்ஸ்ல கிட்ட யாழ்ப்பாணம் வர இருக்கிறதாக தன்னுடைய ஃபேஸ்புக்லேயே அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதற்காக அனைவரையும் அழைப்பு விடுக்கும் வகையிலாக பதிவொன்றும் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாங்க. யாழ்ப்பாணம் வர இருக்கிற அவங்கள வந்து வர தடுக்கிறதுக்காக இப்போ நிறைய எதிர்ப்புகள் எழுந்திருக்கிறதாக சோசியல் மீடியாவில் பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஓகே, மக்கள் இப்போ என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால், நாம நம்பும் ஆன்மீகமும் நம் வாழ்வை உயர்த்த வேண்டும், குறைக்கவே கூடாது. ஆன்மீகத்தில் உண்மை இருக்க வேண்டும். அதுல சுய விளம்பரம் நுழையும் போதுதான் இங்கே பிரச்சனை வராது. யாராவது தன்னை தேவதை, அவதாரம், இறைவன் என்று கூறினால் அது ஆன்மீகம் இல்லைங்க. சரி, அதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். இது மாதிரியான செயற்பாடுகள் பக்தர்கள் மற்றும் மக்களை வந்து தவறான பாதைக்கு இட்டு செல்லும் அபாயம் உள்ளது. ஒருவரை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு ஆன்மீகம் என்பதை கேட்கும் வார்த்தைகள் மட்டுமில்ல, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபீல் உண்டு, அனுபவிக்கும் உணர்வுகளாக இருக்குது. முட்டாள் சமூகமாக இருக்காம விழிப்புடன் இருந்து பக்தியில இருப்பது தவறில்லை. ஆனா புரிந்து நம்புங்க, சரிங்களாங்க. ஸோ யாழ்ப்பாண மக்களே, நம்ம ஒரு பண்பாட்டை நம்பிக்கையை பொய்யால கெடுக்க விட்டுறாதீங்க. இவ் இவ்வளவு காலமும் இருக்கல்ல, இனி வரவிட்டு நான் ஒன்றும் சொல்லலை. யாழ் நடக்க போகும் இந்த நாட்டத்துக்கு நீங்க பார்வையாளாக இருக்கக்கூடாது. உங்கள் குடும்பத்தையும் சமூகத்தையும் பாதுகாத்து குரல் கொடுக்க வரவிடாம தடுத்து நிறுத்துங்க. ஏதோ என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு சொல்லிட்டேன். இல்லை அது பிள்ளை இல்லை வரலாம் தப்பில்லைன்னு சொன்னால் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பு நான். See you on another video. Cheers மக்களே.